بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: كان رسول الله صلى الله عليه وسلم يأمر بصيام يوم عاشوراء، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அறிவு கட்டா முடிவுகளையும் முடிவு கட்டா பிரச்சனைகளையும் குதர்க்கமான குழப்பங்களையும் ஒருங்கே அலசி ஆராய்ந்து நன்முடிவு கண்ட நானிலத்திற்கோர் நாயகமாம் நபிகள் நாயகமாம் நற்குணத்தின் தாயகமாம் நமது தலைவர் முத்து முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களால் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் வானத்து தாரகைகள் என்று போற்றப்பட்ட சத்திய சகாபாக்களின் மீதும், தாபியன்கள், தப தாபியன்கள், நாதாக்கள், வலியுல்லாக்கள், அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய வற்றா கருணையும் காருண்யமும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் எந்நாளும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளிலே புனிதமான இடத்திலே, இறை இல்லத்திலே, பள்ளிவாசலிலே புனிதமான செயலை, இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நற்பாக்கியசாலிகளுடைய கூட்டத்தில், நல்லோர்களுடைய பட்டியலில் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவரையும் அல்லாஹு தாலா சேர்த்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டு களித்திடும் பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் தந்து அருள்பாலிப்பானாக. ஹஜ் உம்ராவினுடைய பாக்கியத்தை, காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய, தவாப் செய்யக்கூடிய, அரஃபாவிலே தங்கக்கூடிய பாக்கியத்தை, வாழ்வில் ஒரு முறையேனும் அக்கடமைகளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபை, புனிதமான மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய ஷஹருல்லாஹ், அல்லாஹினுடைய மாதம் என்று பெயர் தாங்கிய ஒரு மாதமாகிய முஹர்ரம் மாதத்தினுடைய ஜும்மாவிலே நாம் இருக்கின்றோம். முஹர்ரம் மாதம் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முதல் மாதம். இஸ்லாமிய மாதங்களிலே ஹிஜ்ரி புத்தாண்டிலே முதல் மாதமாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மாதத்தினுடைய பெயர்தான் முஹர்ரம் மாதம். இந்த மாதத்திற்கு நபிகள் நாயகம் சொல்லும் பொழுது ஷஹருல்லா ஹாதாகுவ ஷஹருல்லா, இது அல்லாஹனுடைய மாதம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார்கள். பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள், வரலாற்று சம்பவங்கள், வரலாற்றிலே பல்வேறு முக்கியமான நிகழ்வுகள், விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்திலே நடந்தது. இந்த மாதத்திலே நடந்ததின் காரணத்தினால்தான் இந்த மாதம் இஸ்லாமிய மாதத்திலே முக்கியமான ஒரு அந்தஸ்தை, மகத்துவத்தை, கண்ணியத்தை பெற்றிருக்கிறது. உலகம் படைக்கப்பட்டது கூட முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுராவுடைய தினம் 10வது நாள் என்று, அதுவும் வெள்ளிக்கிழமை என்று சொல்லப்படுகிறது. அதே போன்று உலகத்தினுடைய அழிவு ஏற்படுவது கூட ஆஷுராவுடைய நாளாக இருக்கலாம், முஹர்ரம் மாதம் பிறை 10ஆக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் இந்த உலகத்திலே இருந்து அவர்கள் கொலை செய்வதற்காக எதிரிகளுடைய சூழ்ச்சிக்கு உட்படுத்தப்பட்ட பொழுது ஈசா நபி அல்லாஹு தாலா பாதுகாத்து விண்ணுக்கு உயர்த்தி தன் பக்கம் அழைத்து கொண்ட ஒரு நாள் இந்த ஆஷுராவுடைய நாள் என்று சொல்லப்படுகிறது. மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை முடித்து விட வேண்டும் என்று துரத்தி கொண்டு வந்த, விரட்டி கொண்டு வந்த ஃபிரௌனுடைய கதையை முடித்த நாளும் இந்த ஆஷுராவுடைய நாள் பிறை 10 என்று சொல்லப்படுகிறது. அது நபிகள் நாயகத்தினுடைய நாவினால் ஹதீஸ் ஷரீஃபிலே கூட இந்த தகவல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூசா நபி காப்பாற்றப்பட்டு ஃபிரௌனிடத்திலே இருந்து பாதுகாக்கப்பட்டு ஃபிரௌன் அழிந்து மூசா நபிக்கு வெற்றி கிடைத்த ஒரு அற்புதமான நாள் ஆஷுராவுடைய 10வது நாள் என்று சொல்லப்படுகிறது. ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் படைக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்ட நாளும் கூட முஹர்ரம் மாதம் பிறை 10 ஆஷுராவுடைய நாள் என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் சொர்க்கத்திலே இருந்து உலகத்திற்கு தூக்கி வீசப்பட்டு மீண்டும் ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களும் ஹவ்வா அம்மாவும் சந்தித்து கொண்டு அரஃபாவிலே தங்கள் வாழ்வை உலகத்திலே கணவன் மனைவியாக தங்கள் வாழ்வை துவங்கிய நாளும் யௌம ஆஷுரா முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள்தான் என்று வரலாற்று நிகழ்வுகளிலே, சம்பவங்களிலே, வரலாற்று குறிப்பேடுகளை எழுதிய வரலாற்று ஆசிரியர்கள் தகவல்களை சொல்லி காட்டுகிறார்கள். புனிதம் நிறைந்த ஒரு அற்புதமான நாளை கொண்ட மாதம்தான் முஹர்ரம் மாதம். முஹர்ரம் மாதத்தினுடைய அந்த 10வது நாள் என்பது சிறப்பிற்குரிய நாளாக, அல்லாஹ்விடத்திலே துவாக்களை அங்கீகரித்துக் கொள்ளப்படக்கூடிய நாளாக, யூனுஸ் நபி அல்லாஹு தஆலா மன்னித்த நாளும் கூட இந்த ஆஷுராவுடைய 10வது நாள் தான் என்று சொல்லப்படுகிறது. அவர்களை அல்லாஹு தஆலா மீன் வயிற்றிலே இருந்து மன்னித்து காப்பாற்றி மீண்டும் உலகத்திற்கு அல்லாஹு தஆலா பிறக்கச் செய்த ஒரு அற்புதமான நாள் ஆஷுராவுடைய 10வது நாள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். இப்படி நபிமார்களுடைய வரலாற்றிலே பல்வேறு அதிசயங்களை, அற்புதங்களை, முஅஜிசாக்களை, பல்வேறு நிகழ்வுகளை, நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அருமையான நாள்தான் ஆஷுராவுடைய 10வது நாள் என்று வரலாற்றிலே வழிநெடுகிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால்தான் இந்த நாளை சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுகிறது. அப்படி சிறப்பு ஒரு நாள் அப்படிலாம் கிடையாதுன்னு எந்த மார்க்கத்திலும் எந்த மனிதனும் சொல்ல முடியாது. எல்லா நாளும் ஒண்ணுதாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்கு தனி அந்தஸ்து இருக்குதே, எல்லா நாளும் ஒண்ணுதான் அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்கு தனி சிறப்பு இருக்கிறது. யாருமே இதை மறுக்க முடியாது. எல்லா ஹதீசுகளை சில சில ஹதீசுகளை எல்லாம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், மறுக்கக்கூடியவர்கள் யாருமே நாட்களுக்கென்று சிறப்பு இல்லை என்று சொல்லி யாரும் மறுக்க முடியாது. வெள்ளிக்கிழமையை அஃதல் யௌம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாட்களிலே சிறந்த நாள், உலகம் படைக்கப்பட்டு உலகத்தினுடைய அழிவை சந்திக்கக்கூடிய நாளும் வெள்ளிக்கிழமைதான். ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாம் கருவாக உருவாக்கப்பட்டு உலகத்திலே மனிதராக வலம் வந்து மனித சமுதாயத்தை படைப்புக்கு காரணமாக இருந்த ஆதாம் என்ற ஒரு ஜீன் உருவாக்கப்பட்ட நாளும் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள்தான். எனவே அந்த நாளை சிறப்பான நாளாக நாம் கருதுகிறோம். இந்த நாட்களெல்லாம் சில சில மாதங்களிலே வருகிறது. அப்படி ஆஷுராவுடைய நாளிலே முஹர்ரம் மாதம் 10வது நாள் சிறப்பிற்குரிய நாளாக கருதப்படுகிறது. நபிகள் நாயகம் மதினாவிற்கு சென்ற 10 வருஷம் அங்கே வாழ்ந்தாங்க. மக்காவில் 53 வருஷம் கழிச்சுட்டு மக்காவில் மக்களுடைய தொந்தரவுகளும் தொல்லைகளும் தாங்க முடியவில்லை. காலை எடுத்து வச்சு அங்க முள்ளு, இங்க கல்லு, அங்க சொல்லு, இங்க இது, பைத்தியக்கார லூசு, என்னெல்லாமோ வாழ முடியாத தொந்தரவுகளை கொடுத்தார்கள். வாழ முடியாத தொந்தரவுகளை மக்காவிலே 53 ஆண்டுகள் 40 வயதை வரைக்கும் யாரை தாங்கு தாங்கு என்று தாங்கி மகா மனிதர் என்று சொன்னார்களோ அந்த மனிதனை 13 ஆண்டுகள் சொல்ல முடியாத துயரங்களுக்கு ஆளாக்கினார்கள், சொல்ல முடியாத தொல்லைகளுக்கு ஆளாக்கினார்கள், சொல்ல முடியாத கஷ்டங்களுக்கு ஆளாக்கினார்கள். அவர் நடந்தால் குற்றம், பேசினால் குற்றம், சப்தமிட்டால் குற்றம், அவர் சொன்னால் குற்றம், அவர் வீட்டிலே தங்கினால் குற்றம், வெளியே சபை கூட்டினால் குற்றம், இப்படி பல்வேறு குற்றங்களை அவரை பார்த்து சொல்லிக்கொண்டே இருந்த மனிதர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவினால் நபிகள் நாயகம் மதினாவிற்கு சென்றார்கள், மக்காவை விட்டுவிட்டு. அதனால்தான் ஹிஜ்ரி ஆண்டு உருவாக்கப்பட்டது. இப்போ மதினாவுக்கு போயிட்டாங்க ரசூல்லா. அங்க வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நபிகள் நாயகம் அங்க யகூதிகள் தான் அதிகம். மதினாவில் வந்து அங்க வாழ்ந்த சமுதாயம், ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு மக்கள் அதிகமா இருப்பாங்க, ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்கள் அல்லது ஒவ்வொரு பாஷை, ஒவ்வொரு நிறத்தவர்கள், ஒவ்வொரு மொழியை பேசக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பாங்க. இப்போ மதினாவிலே வந்து யகூதிகள் அதிகம், யூதர்கள் அதிகம். இப்போ யூதர்களை ரசூல்லா பார்க்குறாங்க. அப்படி பார்த்த உடனே யூதர்கள் வந்து ஒரு நாள், அந்த நாள் வந்து முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளாக இருக்கிறது. அங்கே அந்த யூதர்களுடைய பக்கம் நபிகள் நாயகம் கடந்து செல்கிறார்கள். இப்படி கடந்து செல்லும் பொழுது யூதர்கள்ட்ட பேசுறாங்க, என்ன நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சுகம் விசாரிக்கிற மாதிரி. அவங்க அந்த நாளிலே நோன்பு நோட்டிருக்கிறார்கள். 10வது நாளில் அன்னைக்கு அவங்க வந்து நோன்பு வைத்திருக்கிறார்கள். நோன்பு வச்சிருக்கும் போது ரசூல்லா கேட்குறாங்க, ஏன் நோன்பு வச்சிருக்கிறீங்க, இன்னைக்கு போய் நோன்பு வச்சிருக்கீங்களே, எதற்காக நீங்கள் நோன்பு வைத்திருக்கிறீர்கள்? அப்போ ரமலான் நோன்பெல்லாம் கடமையாக்கப்பட்டு விட்டது. ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது. ஒருவேளை ரமலான் நோன்பு கடமையாகவில்லை என்று சொன்னால் ஆஷுராவுடைய நோன்பு கடமையாக இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நாள் இந்த நாள். இப்போ மூசா நபியினுடைய கூட்டத்தார்களாகிய யகூதிகளை பார்த்து கேட்குறாங்க, இன்னைக்கு ஏன்பா நீங்கள் நோன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு உடனே அவங்க சொல்றாங்க, எங்களுடைய நபியை எங்கள் இறைவன் பாதுகாத்து பாரோ என்று சொல்லக்கூடிய மன்னனுடைய அந்த கொடுமைகளில் இருந்தெல்லாம் எங்கள் சமுதாயத்தை அல்லாஹு தஆலா பாதுகாத்து எங்களுக்கு ஒரு சுபிட்சத்தை, வாழ்விலே வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்தானே, அந்த நாள்தான் இந்த நாள். அதனால்தான் அந்த நாளை நாங்கள் கண்ணியம் செய்யும் பொருட்டாக, அந்த நாளை கொடுத்த இறைவனுக்கு கண்ணியம் செய்யும் பொருட்டாக நாங்கள் நோன்பு வைத்திருக்கிறோம். யூதர்கள் சொல்றாங்க. 10வது நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் யூதர்கள் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அதை கேட்ட உடனே, உங்களுடைய நபின்னு சொல்றீங்களா மூசா, அவர் என்னுடைய சகோதரர். அவர் யாரு? என்னுடைய தோழர், என் உடன்பிறவா சகோதரர். நீங்களே அவருடைய வெற்றிக்கு கொண்டாட்டமாக, அவருடைய வெற்றிக்கு நன்றி கடனாக இறைவனுக்கு நீங்கள் நோன்பு வைத்து அந்த நன்றி கடனை செலுத்துகிறீர்கள் என்று சொன்னால், என் சகோதரனுடைய வெற்றிக்கு நானும் பங்கு கொள்ள வேண்டாமா என்று, இனிமேல் நான் இந்த உலகத்திலே இருந்தேன் என்று சொன்னால் உங்களை விட ஒரு நோன்பு அதிகமாக நான் 2 நோன்பாக வைத்து அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன் என்று ஆஷுராவுடைய நாளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபிலே சஹீஹான நபிமொழிகளிலே சொன்னதை நம்மால் பார்க்க முடிகிறது. அஃலலு சியாம் பஅத ரமலான் ஷஹருல்லாஹில் முஹர்ரம். நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொன்னார்கள், நோன்புகளிலே சிறந்த நோன்பு ரமலானுக்கு அடுத்து, பஅத ரமலான், பஅத ரமலானு ஷஹருல்லா, ரமலானுக்கு அடுத்து வரக்கூடிய நோன்புகளிலே சிறந்த நோன்பு அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதம் 10வது நாள் வைக்கக்கூடிய நோன்புதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுன்னத்தான நோன்பு நம்ம வைக்கிறோமே, அதுல அந்த சுன்னத்தான நோன்புகளிலே முதலாவது நோன்பு, அதுவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த சுன்னத்தான ஒரு நோன்பு இருக்கிறது என்று சொன்னால் அது ஆஷுராவுடைய நோன்பு தான். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய அந்த நோன்பினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாளின் மகத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த நாள் எவ்வளவு சிறப்பானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுரு பிஸியாமி யௌம ஆஷுரா, ஆஷுராவுடைய நாளிலே மக்களுக்கு நோன்பு நோக்குமாறு நபிகள் நாயகம் கட்டளையிட்டார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நம்மால் பார்க்க முடிகிறது. யூதர்கள் ஒரு நாள் வச்சாங்க. இப்போ நம்ம யூதர்களுக்கு மாற்றம் செய்யும் விதமாக, இன்னும் அவர்களை விட அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக அவங்க ஒரு நாள் வச்சாங்கன்னா நம்ம 2 நாள் வைப்போம் என்று நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டினார்கள். பிறை 9, 10 வைக்கலாம், அல்லது பிறை 10, 11 நாம் நோன்புகளை வைத்துக் கொள்ளலாம் என்று ஹதீஸ் ஷரீஃபிற்கு விளக்கம் செல்லக்கூடிய இமாம்கள் சொல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆஷுரா என்று சொன்னால் 10வது நாள்னு அர்த்தம். இப்போ ஆஷுரானா பேரு, அதனுடைய அர்த்தம் கூட நமக்கு தெரியாது. ஆஷுராவுடைய லீவ் போட்டிருப்பாங்க, முஹர்ரம் அப்படிங்கிறவுடைய லீவ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த ஆஷுராங்கிறுடைய அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா 10வது என்ற அர்த்தம், 10th அப்படின்னு அர்த்தம், 10வது நாள். அந்த நாளை குறிப்பதற்கு தான் அந்த பேர் வச்சிருக்காங்க. அதனால அந்த பேருக்கு சிறப்பு இல்லை, அந்த நாளுக்கு சிறப்பு இருக்கிறது. அந்த நாளிலே பல்வேறு நபிமார்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். பல்வேறு நபிமார்களுடைய வாழ்விலே அல்லாஹு தஆலா நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். எனவே அந்த நாளை புனிதமாக கருதி, கண்ணியமாக கருதி நீங்களும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால் உங்கள் வாழ்விலும் சில மாற்றங்கள் ஏற்படலாம் என்பதற்காகத்தான் ஹதீஸ் ஷரீஃபிலே இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நாம் அந்த நாளை கண்ணியப்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, அந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்தார்களுக்காக நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள். அப்படி யார் முஹர்ரம் மாதத்திலே செலவை அதிகப்படுத்திக் கொள்வாரோ, குடும்பத்தார்களுடைய செலவை விஸ்தீரணப்படுத்திக் கொள்வாரோ, அல்லாஹு தஆலா ஆண்டு முழுவதும் அவருக்கு பரக்கச் செய்கிறார். அவருடைய பொருளாதாரத்திலே, அவருடைய பரக்கத்திலே, ரஹ்மத்திலே அல்லாஹு தஆலா விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்று ஆஷுராவுடைய நாளிலே செலவு செய்வதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நாளை கொண்டாடும் விதமாக, இந்த நாளை நினைவூட்டும் விதமாக, மக்களுக்கு இந்த நாளினுடைய புனிதத்தை எடுத்து சொல்லும் விதமாகத்தான் ஆங்காங்கே சில நிகழ்வுகள் நடத்தப்படுகிறது. அந்த நிகழ்வுகளிலே தவறு இருக்கலாம், அல்லது இப்படிலாம் செய்யலாமா, மார்க்கம் சொல்லியிருக்கிறதா என்றெல்லாம் நாம் கேட்கலாம். அது கேட்பதை விட அந்த நாளை நாம் நினைவுபடுத்த வேண்டும். அந்த நாளை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புனிதத்தை பற்றியெல்லாம் நபிகள் நாயகம் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார்கள். இந்த நாள் இப்படி ஒரு சிறப்பான நாளாக இருந்தும் கூட நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்திலே ஏற்பட்ட ஒரு துக்கமான நாளும் கூட, இந்த நாள் ஒரு புனிதமான நாளாக இருந்தாலும் கூட நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்திலே ஏற்பட்ட ஒரு துக்ககரமான நிகழ்வும் கூட இந்த நாளிலே ஹிஜ்ரி 61ஆம் ஆண்டு நபிகள் நாயகம் மதீனாவிற்கு போய் 61வது ஆண்டிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. ஹிஜ்ரி 61வது ஆண்டிலே ஈராக் நாட்டிலே உள்ள கூஃபா எனும் அந்த ஊருக்கு அருகாமையிலே கர்பலா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே, இன்னைக்கும் அந்த ஊருக்கு பேரு கர்பலா என்று சொல்லக்கூடிய அந்த ஊர் தான். கர்பலா என்று சொன்னால் துக்ககரமான அந்த நிகழ்வு நடந்த இடத்திற்கு பெயரை துக்கமான பலா முசீபத்துன்னு சொல்வாங்களா இல்லையா, அப்படி ஒரு பலாய் முசீபத்தான ஒரு சோதனை நடந்த ஒரு இடத்திற்கு பெயர் கர்பலா என்று வைத்திருக்கிறார். அப்படி என்ன சோதனை நடந்துச்சு? ஹசன் ரதியல்லா முஆவியா ரதியல்லாக்கு பிறகு ஆட்சிக்கு வரணும். ஹசன் ரதியல்லா, ஹசன் ஹுசைன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நபிகள் நாயகத்தினுடைய சதை துண்டுகள், ஈரக்குலை துண்டு என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் தன்னுடைய இரு மார்பிலும் தோளிலும் முதுகிலும் தூக்கி சுமந்து வளர்த்த சின்ன பிள்ளைகள், பேர குழந்தைகள், அன்பான மழலை செல்வங்கள் ஒன்று என்று சொன்னால் நபிகள் நாயகத்தினுடைய கருணையை, முத்த மலையை வாங்கி வாங்கி தாங்கிய உடல்கள் உலகிலே ஒன்று உண்டு என்று சொன்னால் அது ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய உடலை தவிர வேறு உடல்கள் கிடையாது. நபிகள் நாயகத்தினுடைய முத்த மலைகளை தாங்கி தாங்கி பேரன்புகளை, நபிகள் நாயகத்தினுடைய பேரன்புகளை தங்களுடைய உதடுகளிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் பெற்று வாழ்ந்த ஒரு மாபெரிய அற்புத பேர குழந்தைகள், அழகு பேர குழந்தைகள், அன்பு பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அலி ரலியல்லாஹு அவங்களுடைய வாப்பு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்சி முடிஞ்சதற்கு பிறகு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. அப்ப அந்த ஆட்சி முடிந்ததற்கு பிறகு ஹசன் ரதியல்லாஹுக்கு ஆட்சி வரணும். ஆனால் முஆவியா ரதியல்லாஹ் தன் மகனை அரியணை ஏற்றுவதற்காக வேண்டி ஹசன் ரதியல்லாஹ்விற்கு விஷத்தை வைத்து கொலை செய்து விடுகிறார். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நஞ்சூட்டி, அவர்களுக்கே தெரியாமல் நஞ்சு கலக்கப்பட்டிருக்கிறது என்று தெரியாமல் அந்த நஞ்சை சாப்பிட்டு அவர்கள் மரணமாகிறார்கள். இப்போ ஆட்சியில யசீது கொடுங்கோல மன்னன் என்று நாகூர் ஹனீஃபா பாடல்களை படித்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த ஆட்சியை இல்லாமல் ஆக்குவதற்காக ஈராக் நாட்டிலிருந்து மக்கள் ஹுசைன் ரலியல்லாஹுவை அழைக்கிறார்கள். நீங்க வாங்க, இவருடைய ஆட்சியினுடைய அந்த நடவடிக்கைகளை எல்லாம் சரியில்லை, அதனால் நீங்க வந்து இவற்றை பேசுங்க, அல்லது இந்த ஆட்சிக்கு மாற்றம் செய்யுங்க, உங்கள்கிட்ட நாங்க பையத்து செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க ஹுசைன் ரலியல்லாஹு. இப்ப சில மக்கள் சொல்றாங்க, நீங்க போகாதீங்க, நீங்க அந்த ஊருக்கு போகாதீங்க, இப்ப நிலைமைகள் சரியில்லை, அங்க போனீங்கன்னா என்ன வேணுமானாலும் நடக்கலாம், அதனால நீங்க மக்காவுக்கு போயிருங்க, மக்கா பாதுகாக்கப்பட்ட பூமி, அங்க போய் நீங்க இருந்துட்டீங்கன்னா அல்லாஹுவின் பாதுகாவல் உங்களுக்கு கிடைக்கும் என்று ஹுசைன் ரலியல்லாஹு ரெண்டு மக்கள், ரெண்டு செட் ஆஃப் மக்கள், ரெண்டு பகுதி மக்கள் ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு இந்த ரெண்டு கருத்துக்கள்ல சரி, நம்ம உயிரை அதை பார்க்காமல் உயிரை விட இந்த ஆட்சியை நல்ல ஆட்சியாக நாம் மலரச் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் ஈராக் நாட்டை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள். அங்கே செல்லக்கூடிய வழியில 70 பேர் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களை சேர்த்தாங்க. அவருடைய பையனும் இருந்தாங்க, அலி அக்பர் என்று சொல்லக்கூடிய ஹுசைன் ரலியல்லாஹுடைய பையன் இருந்தாங்க, ரசூலுல்லாஹுடைய அஹ்ல் பைத் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தார்கள் இருந்தாங்க. ஒரு 70 பேர் போற வழியில ஒரு 200 பேர் ஜாயின் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, நம்ம போற இடம் சரி கிடையாது, அங்க உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் என்னால் தர முடியாது, வர விருப்பம் இருந்தால் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு வர விருப்பம் இருந்தால் வாருங்கள், இல்லைன்னா நீங்க அப்படியே இருந்துக்குங்க, நாங்க மட்டும் போய் அங்க என்னான்னு பேசி அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு வரேன்னு ஹுசைன் ரலியல்லாஹு போறாங்க. அந்த நகருக்கு உள்ளே நுழைவதற்கு முன்னால் மன்னர் இருக்கக்கூடிய ஹலீஃபா இருக்கக்கூடிய அந்த இடத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் தடுத்து நிறுத்தப்பட்டு அங்கே அவர்கள் பேசப்படுகிறார். நீங்க உள்ள வந்தீங்கன்னா யசீத் ரலியல்லாஹ்ட்ட பையத் செஞ்சு அவருடைய ஆட்சியை பொருந்திக்கணும், இல்லைன்னு சொன்னா நீங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. இவர்கள் போர்க்களம், அங்கே போர் மூழ்கிறது, போர் நடக்கிறது. சென்றிருந்த 70 நபர்கள் அங்கே போரிலே 70 பேரும் மடிகிறார்கள். கடைசியாக 3 நாட்கள் தன்னந்தனியாக ஹுசைன் ரலியல்லாஹு மட்டும் அந்த போர்க்களத்தில் இருக்கிறார். 70 பேர் சல்லடையாக சன்ன சன்னமாக வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த காலத்துல போர்ல ஷஹீதாக்குவதெல்லாம், ஒருவர் ஒருவரை அடித்துக் கொள்வதெல்லாம், இன்னைக்கு துப்பாக்கி சூடு மாதிரி அன்னைக்கு வாள்களால் வெட்டி கொள்வது என்பது. இப்போ நீங்க உள்ள வரக்கூடாது, உள்ள வந்தீங்கன்னு சொன்னா யசீத் ரலியல்லாஹுடைய ஆட்சியை ஏற்றுக்கொண்டு பையத் செய்யணும், இல்லைன்னு சொன்னா உள்ள வராதீங்க. இப்போ அந்த போர்க்களத்திலே கர்பலா யுத்தம் என்று அதற்கு பெயர். கர்பலாவை நினைக்கும் பொழுதெல்லாம் கண்கள் புண்ணாகி நெஞ்சம் புண்ணாகி துடிக்குதம்மா என்று ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுடைய வீர வரலாற்றை நாகூர் ஹனீஃபா பாடல்களிலே பாடுவாரே. ஒரு நல்ல ஆட்சியை மலர செய்வதற்காக ஹுசைன் ரலியல்லாஹு சென்றார்கள். ஆனால் அங்கே எதிரிகளால் தடுத்து நிப்பாட்டப்பட்டு தாகத்திற்கு தண்ணீர் கூட கொடுக்காமல், தாகத்திற்கு தண்ணீர் கூட கொடுக்காமல் அவர்களை 3 நாட்கள் வாளை வைத்து அவருடைய உடல்களை சின்ன பின்னமாக சல்லடை சல்லடையாக சலித்து அவர்கள் கொலை செய்யப்பட்ட ஒரு துக்ககரமான நிகழ்வும் இந்த ஆஷுராவுடைய 10வது நாள், முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் தான் நடந்தது என்று வரலாற்றிலே குறிப்பு. அந்த காலத்தில் நடந்தது நமக்கு தெரியாது. ஆதம் நபி படைக்கப்பட்ட வரலாறு ஆஷுராவில் தான் நடந்துச்சான்னு தெரியாது. ஆனா ஈசா நபி அல்லாஹ் உயர்த்தி கொண்டது ஆஷுராவிலே தான் நடந்தது என்று நமக்கு தெரியாது. யூனுஸ் நபி அல்லாஹ் தஆலா மன்னித்தது ஆஷுராவிலே தான் நடந்தது. இதெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆஷுராவுடைய தினத்திலே தான் கர்பலா என்ற யுத்த களத்திலே தன்னுடைய உயிரை நல்லாட்சியை மலர செய்வதற்காக, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுயிரை மாய்த்தார்கள் என்ற ஒரு அற்புதமான ஒரு வரலாற்றை நிகழ்த்துவதற்காக வேண்டி தன் உயிரை கூட துச்சமாக அவர்கள் மதித்து அங்கே போரிலே தன்னை உயிரை நீத்த ஒரு துக்ககரமான நிகழ்வு நடந்த நாளும் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் தான். அதனால்தான் அந்த நாளிலே ஷியாக்கள் என்று சொன்னால் அலி ரலியல்லாஹுவை பெரிதாக பேசக்கூடியவர்கள், அவங்களை பெரிதாக நம்பக்கூடியவர்கள், ஷியா முஸ்லிம் என்று சொல்வார்கள். அலி ரலியல்லாஹுடைய குடும்பத்தை நேசிக்கக்கூடியவர்கள், ஹசன் ஹுசைனை உயிரை விட அழகாக, உயிரை விட பெரிதாக நேசிக்கக்கூடியவர்கள் அந்த ஷியாக்கள். அவங்க இந்த நாட்களிலே தங்கள் உடலை வருத்தி கொள்ளக்கூடிய, அது இஸ்லாத்திலே இருக்கிறதா இல்லையா என்று விவாதங்கள் எல்லாம் நடக்கிறது. ஆனால் அதற்காக ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் உயிரை அவர்கள் மாய்த்து கொண்டார்களே என்ற அந்த செய்தியை இன்றைக்கு வரைக்கும் துக்க நிகழ்வாக அவர்கள் பேணிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கர்பலா யுத்தம் நடந்த நாளும் ஆஷுராவுடைய 10வது நாள் தான். அந்த நாளிலே ஷியாக்களை போன்று நான் செயல்களை செய்யவில்லை என்று சொன்னாலும் ஹுசைன் ரதியல்லாவை கொஞ்சமாவது நினைத்து பார்க்க வேண்டும். எத்தனை முஸ்லிம்களுக்கு தெரியும் கர்பலா யுத்தம் ஆஷுராவுடைய 10வது நாளிலே தான் நடந்தது? ஹசன் ஹுசைன்னா யாருன்னு எத்தனை முஸ்லிம்களுக்கு தெரியும்? ஹுசைன் ரலியல்லாஹு தன் உயிரை எதற்காக மாய்த்துக் கொண்டார்கள்? இளம் வயதிலே மரணிக்க வேண்டிய வயதல்ல அது, எதற்காக அவர்கள் மரணித்தார்கள் என்ற அந்த வீர வரலாறையாவது முஸ்லிம்கள் ஒரு தடவையாவது படித்து பார்க்க வேண்டும். யூடியூபிலே கூகுளிலே எத்தனையோ சமையல் குறிப்புகளை நாம் தேடுகின்றோம். எத்தனையோ விளையாட்டு உபகரணங்களை வாங்குவதற்காக வேண்டி அமெரிக்காவினுடைய கம்பெனிகளை ஆன்லைனிலே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஹுசைன் ரலியல்லாஹுடைய வரலாறை என்றைக்காவது நாம் தேடி படித்திருக்கிறோமா? ஹசன் ரலியல்லாஹுடைய வரலாறு என்றைக்காவது நாம் தேடி படித்திருக்கிறோமா? அமெரிக்காவினுடைய கம்பெனி டி-ஷர்ட்டுக்கு மிகப்பெரிய விலை உயர்ந்த கம்பெனி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர்களுக்கு மத்தியிலே ஹசன் ஹுசைன் யார் என்று கேட்டால் கூட தெரியாத ஒரு சூழல் தான் இன்றைக்கு முஸ்லிம் இளைஞர்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. யார் அப்படின்னு கேட்கிறேன், ஏன் பக்கத்து வீட்டுக்காரனா, அதான் ஹுசைன் பேர் வச்சிருந்தானே அவனால் கேட்கக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் இருக்கிறது. எப்ப மௌத்தானாங்க, அவங்க யாருக்கு பிறந்தாங்க, அலிரலியாவுடைய பிள்ளைங்களா அப்படின்னு சொன்னா கூட தெரியாத அளவிற்குத்தான் ஹுசைன் ரதியுல்லாவுடைய வரலாறு இன்றைக்கு இருக்கிறது. கர்பலாவுடைய யுத்தத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த ஹுசைன் ரதியுல்லாஹ் அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். அஹ்ல் பைத் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தாரை நேசிப்பதும் கூட ஈமான். நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தாரை, நபியை எவ்வாறு நாம் நேசிக்கின்றோமோ அதுபோன்று நபியினுடைய குடும்பத்தாரை, நம்முடைய சொந்தக்காரங்களை எப்படி நேசிப்போம்? நபிகள் நாயகத்தினுடைய சொந்தக்காரங்களை நாம் அது மாதிரி நேசிக்கணும். நம்ம சொந்தக்காரங்களை சொன்னா எவ்வளவு எங்க வாப்பு, எங்க சின்ன வாப்பு, எங்க பெரிய வாப்பு அப்படின்னு எவ்வளவு பாசத்தோடு நாம் சொல்கின்றோமோ அதுபோன்றே நபிகள் நாயகத்தினுடைய பேர பிள்ளைகள் அல்லவா அவர்கள் என்ற நேசம், ஹசன் ஹுசைன் என்ற பெயரை சொல்லும் போது நம்முடைய உள்ளத்திலே அந்த பாசம் மிகுதி ஏற்பட வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. அதனால்தான் இந்த நாட்களை நாம் விடுமுறை எடுத்து அந்த நாட்களை நினைத்து பார்க்க வேண்டும். அவர்களுக்காக ஒரு துளியேனும் கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்திலே அவருடைய மகுபிரத்திற்காக, அவருடைய பொருத்தத்திற்காக நாம் துவா செய்ய வேண்டும் என்பதை நினைவிலே கொள்ளுங்கள். ஆஷுராவினுடைய தினத்திலே 2 நாட்கள் நோன்பு வைப்பது நபிகள் நாயகம் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்துகளிலே ஒன்றாக இருக்கிறது. ரமலானிற்கு அடுத்து மிக முக்கியமான நோன்புகளிலே இந்த ஆஷுராவுடைய நோன்பும் இருக்கிறது. எனவே இந்த நாட்களை நல்ல செயல்களிலே கழிப்போம். குர்ஆனை ஓதுவதிலே, இபாதத்துகள் செய்வதிலே, தொழுவதிலே, சொந்த பந்தங்களை நேசிப்பதிலே, நல்ல காரியத்தை செய்வதிலே, குறிப்பாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதிலே. யூனுஸ் நபி அல்லாஹ் ஈசா நபி அல்லாஹ் உயர்த்தினான், ஆத நபி அல்லாஹு தஆலா படைத்தான், அவர்கள் இருவரையும் அல்லாஹு தஆலா அரஃபாவிலே ஒன்று சேர்த்தான். எத்தனையோ நல்ல காரியங்கள் நடந்த இந்த நிகழ்விலே, இந்த நாளிலே நாமும் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி துவா செய்தோம் என்று சொன்னால் நம் வாழ்வில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். எனவே இந்த நாளை நன்மைக்குரிய நாளாக நினைத்து நன்மைகளிலே கழிப்போம். ஏதோ சில தர்மங்களை, நம்மால் முடிந்த தர்மங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து, அல்லாஹ்வுடைய பாதையிலே நல்ல காரியங்களை செய்து இந்த நாளிலே, இந்த நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே நம்முடைய நெருக்கத்தை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு மென்மேலும் அருள்பாலிப்பானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஆலமீன். சுன்னத்.